ஆன்மீகம் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எதையும் தாங்கும் இதயம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்றாற்போல எந்த ஒரு பிரச்சனையுமே கண்டு கலங்காமல் எதிர்த்து நின்று போராடக்கூடிய இயல்புடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாங்க. சிம்ம ராசியில் உள்ள உங்களுக்கு இதுவரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இவை எல்லாமே நிறைந்ததாக இருந்திருக்குங்க. என்னடா வாழ்க்கை இது, நம்மளோட நிலைமை என்னைக்கு தான் மாறும், சரி விடு, இன்னைக்கு மாறிடும், நாளைக்கு மாறிடும், இந்த வாரம் மாறிடும், இந்த வருஷமாவது மாறிடும், அல்லது இந்த பெயர்ச்சி வருது அப்பையாவது மாறும் அப்படிங்கிற மாதிரி நம்மளது வாழ்க்கையை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்களில் என்ன சாதகமான பலன்கள் காத்துட்ருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க முதல்ல எந்த ஒரு விஷயத்துக்குமே கோபப்படக்கூடிய குணம் இயல்பாகவே இவங்கக்கிட்ட இருக்குங்க. அது ஏன்னா சிம்ம ராசியோட ராசி அதிபதி யாருன்னு பார்த்தா சூரிய பகவான்ங்க. ஏன்னா இவங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னா இவங்க தனித்துவமாக தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு செயலையுமே சிறப்பாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு ஆர்டர் போடுற இடத்துல தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க இருப்பாங்க. என்னதாங்க ஆர்டர் போடுறது, என்னோடய வாழ்க்கையெல்லாம் சொல்லவே முடியல, அவ்வளோ கவலையாக இருக்குது, எல்லாமே ராசி பலன் பார்க்குறோம், எல்லாரும் சொல்கிற பரிகாரத்தை செய்கிறோம், ஆனால் எங்களோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமுமே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? நீங்கள் வந்துட்டு ஒன்று சரியாக புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட அம்மா அப்பாவை கேட்டு பாருங்கள், அவங்க இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க. அந்த கஷ்டங்கள் முன்னாடி எல்லாமே நம்மளோட கஷ்டங்கள் ஒரு ஒரு சின்ன ஒரு பங்கு கூட இருக்காதுங்க. அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்திருப்பாங்க. மேலும் நம்மளை ஏன் தெய்வம் இவ்வளோ சோதிக்குது அப்படின்னு பார்த்தா, தெய்வத்துக்கு யார் ரொம்ப பிடிக்குதோ அவங்களுக்கு தாங்க அதிகமாக சோதனை வரும். இந்த சோதனையிலையும் நம்மளோட பக்தர்கள் நம்மளை பற்றி நினைக்கிறாங்களா இல்லை வந்துட்டு நம்மளை பற்றி திட்டுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தாங்க இறைவன் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பரீட்சை வைப்பார். ஆனால் எல்லோருமே அந்த பரீட்சையில் தேர்வாகிறாங்களா அப்படின்னா நிச்சயம் கிடையாதுங்க. ஒரு கஷ்டம் வரும்போது சாமியை தூக்கி போட்டுடுவோம். ஆனால் வந்துட்டு இன்பமாக இருக்கும்போது சாமியை கண்டுக்கவே மாட்டோம். அது போல தாங்க நாம் கஷ்ட நேரங்களையும் இறை வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு, அம்மா நீ தான் எனக்கு கதி, எனக்கு உன்னை விட்டால் யாருமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் கடவுளிடம் சரணடைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ கஷ்டத்துலேயும் யார் ஒருத்தங்க தைரியமாகவும் வரக்கூடிய சூழ்நிலை எல்லாமே தாங்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக சோதனை தாங்க கடவுள் நமக்கு கொடுக்குவாங்க. இந்த கஷ்டங்களை எல்லாம் முறியடித்து நம்ம முன்னேறும் பொழுது நடக்கக்கூடிய அனைத்து செயலிலுமே நமக்கு நன்மை உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் செய்யும் தொழில், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், வியாபாரத்தில் ஏற்படும் காரிய தடைகள் அனைத்தும் விலக நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமான் வழிபாட்டை மேற்கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயம் அனைத்து காரிய தடைகளையும் உடைத்தெறிய முருகப்பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. மேலும் வீடியோ பதிவின் கமெண்ட்லேயும் முருகப்பெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த முருகனின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்களையும் சொல்கிறோம். மேலும் இந்த சிம்ம ராசிக்காரங்க கிட்ட ஒரு சில தனித்துவமான குணங்கள் இருக்குங்க. அது என்னன்னா, சிம்மம் ராசியில் உள்ளவங்க எந்த ஒரு விஷயத்தை முடிவு எடுத்தாலுமே அதை நடத்தி காட்டணும் அப்படிங்கிற வைராகியம் இவங்க கிட்ட நிறையவே இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே முன் வச்ச காலை கட்டாயம் இவங்க பின் வைக்கவே மாட்டாங்க. அப்படி பின் வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் அந்த காரியத்தில் அவங்க தோல்வி அடைஞ்சுதான் நினச்சி ரொம்பவும் வருத்தப்படக்கூடிய குணம் இவங்க கிட்ட இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க யாருமே எதுவுமே இவங்கள குறை சொல்லக்கூடாதுங்க. குறை சொன்னாலும் பிடிக்காது. துரோகம் அப்படிங்கிற ஒன்று இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. மற்றவங்களுக்கு வேற யாராவது துரோகம் செஞ்சாங்கன்றதை கேட்டாவே அவங்க மேலே ஆத்திரப்படக்கூடிய இயல்பு இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. சிம்ம ராசிக்காரங்க கிட்ட இவங்க எதிரியை கூட மன்னிப்பாங்க, ஆனால் துரோகியை கட்டாயம் மன்னிக்கவே மாட்டாங்கங்க. அவ்வளோ சிறப்பு மிக்க நல்ல குணம் கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கும் கஷ்டத்தை நினச்சி துவண்டு போகாமல் வரப்போகும் நாட்களில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு, என்ன செஞ்சால் சாதகமான பலனை தக்க வைத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்னு நினைக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசியில் இருக்க உங்களுக்கு எதையும் தாங்குகிற இதயம் அப்படிங்கிறதுக்கு ஏற்றாற்போல எந்த ஒரு விஷயத்தையும் கண்டு கலங்காமல் மனம் தைரியமாக எந்த ஒரு செயலையும் எதிர்த்து போராடக்கூடிய குணம் கொண்ட சிம்ம ராசிக்காரங்களுக்கு முதல்ல பாதகமாக என்ன அமைஞ்சிருக்குங்கிறத பார்த்துக்கலாங்க. இந்த மாதம் உங்களுக்கு வீண் மனக்கவலை அப்படிங்கிறது ஏற்படுங்க. எதிர்பாராத செலவுகள் கொஞ்சம் வரக்கூடுங்க. முயற்சிகளில் தடையை ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த காரியங்களில் திட்டமிட்டு செயலாற்றினால் நன்மை உண்டாகுங்க. மேலும் உங்களுக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்பு இருக்குது. அதன் மூலம் பல நன்மைகளுமே உண்டாகுங்க. எதிலுமே கொஞ்சம் திருப்தி இல்லாத நிலை இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகும். பெண்களுக்கு இந்த மாதம் உங்களது முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. ஆனாலும் சற்று மனக்கவலை ஏற்பட்டு அகலும். நீங்களுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதன் பிறகு குடும்ப விஷயத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தா குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது சற்று குறைந்து காணப்படும். வீண் சண்டை வாக்குவாதம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால வீட்டில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிஞ்சிக்கிட்டு விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லதுங்க. பிள்ளைகள் சொல்வதை கேட்டு நிதானமாக பேசுங்க. மேலும் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்க நீங்கள் அவங்கக்கிட்ட அனுசரணையாக நடந்துக்கணுங்க.
மேலும் உங்களது பேச்சில் உள்ள இனிமையின் சாதுர்த்தியால் நீங்கள் எடுத்த காரியங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்க முடியும். ஆனாலும் உங்களுக்கு மிக முக்கியமான பாதகமான பலன் என்ன அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, அடுத்தவங்களோட பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடுறதை இந்த மாதம் கட்டாயம் தவிர்க்கணுங்க. ஏன்னா அந்த பிரச்சனைகள் மூலம் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரக்கூடும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக மற்றவங்களோட பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் போட்டிகள் நிறைய இருக்குங்க. வாடிக்கையாளர்கிட்ட கடுமையாக பேசாதீங்க. உங்களுக்கு லாபம் இதுவரைக்கும் இருந்ததை விட சற்று குறைந்து காணப்படும். ஆனாலும் இதில் ஒரு நன்மை செய்தி என்ன அப்படின்னு பார்த்தா, இதுவரைக்கும் வராமல் இருந்த பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும் வாய்ப்பு உங்களுக்கு வரக்கூடுங்க. எதிர்பார்த்த இடத்திலிருந்து நிச்சயம் நிதி உதவி என்பது உங்களுக்கு கிடைக்குங்க. அரசாங்கம் மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்களில் உங்களுக்கு சாதகமான நிலை வந்து சேருங்க. ஆனாலும் உத்தியோகத்தில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக உங்களது வேலையை செஞ்சால் நல்லதாக அமையுங்க. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையுமே மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி காண நீங்கள் கொஞ்சம் பாடாய்பட வேண்டியதாக இருக்குங்க. எதிர்ப்புகள் நீங்குங்க. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைஞ்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை தருங்க. எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு சாதகமாக முடியணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தால் கட்டாயம் நல்லது நடக்குங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வீண் வாக்குவாதத்தை தவிர்த்தால் ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. ஏன்னா ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் சுக்கிரன் குருவிற்கு கேந்திரம் பெறாருங்க. இதன் மூலம் மிக நன்மையான காலகட்டமாக மாத இறுதி உங்களுக்கு அமையுங்க. கலைஞர்களின் அனுசரித்து போனால் உங்களுக்கு நன்மையாக அமையும். அரசியலில் இருக்கவங்க வீண் பேச்சை குறைச்சிக்கிட்டிங்களா ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகலாங்க. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய கவலை உண்டாகும் மாதம் இந்த மாதம். தடையை தாண்டி முன்னேற நீங்கள் கொஞ்சம் முயற்சி செஞ்சால் கட்டாயம் நல்ல பலன் அடைய முடியுங்க. சிம்மம் ராசியில் உள்ள மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களோட மனதில் இருந்த அனைத்து கவலைகளும் நீங்கி உற்சாகமாக காணப்பட போகிறீங்க. எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று கூடிய விரைவில் வந்து சேரும். உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரும். பணவரத்து நீங்கள் நினைத்த நேரத்தில் உங்கள் கைங்க வந்து சேருங்க. நண்பர்களும் நெருங்கிய உறவினர்கள் மத்தியிலையும் நீங்கள் மிகப்பெரிய உதவிகளை செஞ்சு பாராட்டு பெற போகிறீங்க. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு படிப்படியான வளர்ச்சி இருக்குங்க. வருமானம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. புதிய வாகனங்கள் வாங்கும் வாய்ப்பு இருக்கும். உங்களது மனதில் உற்சாகம் என்பது அதிகரித்து காணப்படுங்க. மனதில் இருந்த பயம் நீங்கி நீங்கள் ரொம்பவும் தைரியமாக இருப்பீங்க இந்த மாதம். ஆனாலும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க.
அடுத்து உத்திரம் 1ஆம் பாதம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய எந்த காரியமுமே உங்களுக்கு கை கூடுங்க. விரோதிகள் கூட நண்பர்களாக மாறும் வாய்ப்பு அமையும். மறைமுக எதிரிகள் அனைவரும் விலகுவர். பணவரத்து திருப்தி தரும் வகையில் அமையும். கடன் விவகாரங்களில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நன்மை தரக்கூடிய செயலாக அமையுங்க. இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.